கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் விசுவாசத்தோடு ஜெபத்தில் உறுதியா இருக்கிற பிள்ளைகள், நிபந்தனையற்ற நம்பிக்கை தேவன் மேல் வைத்திருக்கிற ஆ நம்பிக்கைக்கு பாத்திராகி அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனுடைய தயவுள்ள கரம் இன்றைக்கு உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெளிப்படுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இங்கே இன்றைக்கு Elliot B Bannister, Vincent Hudson அவர்கள் இருவரும் எழுதிய ஒரு பாடலின் ஒரு சரணத்தை நான் வாசிக்கிறேன். உன் கனவுகள் அனைத்தும் சிதைக்கும் போராட்டத்தை நீ எதிர்கொள்ளும் போது, சாத்தானின் வெளிப்படையான திட்டங்களால் உன் நம்பிக்கைகள் மோசமாக நசுக்கப்பட்டிருக்கும் போது, பூமிக்குரிய பயங்களுக்கு அடிபணியும் நெருக்கத்தை நீ உணரும் போது, நீ பற்றி கொண்டிருக்கும் உன் நம்பிக்கை மறைந்து போக விட்டு விடாதே. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் வேத பகுதி, நீ நம்பிக்கை வைப்பது நிபந்தனையற்ற லெவலில் தேவன் மேல் வைக்க வேண்டும் என்று சொல்லி நான் வேத பகுதியை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனமாற்ற அவர் மனுஷன் அல்ல என்றார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். யோபு புஸ்தகம் முழுவதும் அதை தாங்க சொல்லுகிறது. யோபு சூழ்நிலைகளை பார்த்தால் அவருக்கு வியாதி நீங்க, பிரச்சனைகள் நீங்க, போராட்டங்கள் நீங்க, வழியே இல்லை. நண்பர்கள் எல்லாம் வந்து பேசுறாங்க, மனைவி கூட பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. ஆனா யோபு நம்பிக்கைக்கு பாத்திராகிய தேவனை சூழ்நிலைக்கு மேல அவர் நம்பிக்கையோடு உயர்த்தி கொண்டே இருந்தார். அந்த சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக போனது, தேவன் இல்லாதது போலதான் இருந்தது. ஆனா அவர் தேவனை நிபந்தனையற்ற லெவலில் அவர் நம்பினபடினால் பாருங்களேன், இங்கே அவர் என்ன சொல்கிறார், மனமாற அவர் மனுஷன். ஒருவேளை நீங்களும் நானும் மனமாறலாம், முறுமுறுக்கலாம், நம்ம ஏமாந்து போயிட்டோம்னு சொல்லலாம், என் ஜெபம் கேட்கப்படலன்னு சொல்லலாம், எல்லாமே கர்த்தர் கேட்டுக்கிட்டு தான் இருப்பார். நீங்க என்னென்ன பேசுறீங்களோ அதெல்லாம் கர்த்தர் கேட்டுக்கிட்டே தான் இருப்பார். அதற்காக அவர் உங்கள் மேல என்ன செய்ய மாட்டாரு, அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தராம விடவே மாட்டாரு. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க தேவன் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க கொஞ்சம் நம்புவீங்க பாத்தீங்களா, அந்த நம்பிக்கையும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அப்படிதான் யோபுவன் நம்பினாருங்க. சாத்தான் ஆனவன் எத்தனை தரம் அவரை அவருக்கு எல்லாவற்றையும் எடுத்த போதிலும், அவருடைய சரீரத்தையும் பாதித்த போதிலும், அவர் சூழ்நிலைகளுக்கு மேலாக தேவனை நம்பிக்கொண்டே இருந்தபடினால் அங்கே துவக்கத்திலிருந்து கர்த்தர் பேசவே இல்லை, மற்றவெல்லாம் பேசுனாங்க. நம்பிக்கைக்கு பாத்திரர், உறுதியாய் நிபந்தனையற்ற லெவலில் அவர் நம்பினபடியால் இங்கே தேவன் பாருங்க நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் யோபுவும் தேவனுமே பேசுகிறாங்க. இதுதாங்க இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. சூழ்நிலைகள் கைவிடப்பட்ட நிலைமை, ஐயோ ஒண்ணுமில்ல, நடக்காது, முடியாது, அமர்ந்து போகிறேன், வியாதி, பலவீனம், படுக்க, போராட்டம், இனி அவ்வளவுதான், மரணம் தான் நினைச்சிட்டு இருப்பீங்க, திருமணமே நடக்காது, எனக்கு குழந்தையே கிடைக்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இங்க பாருங்களேன், யோபோடு கர்த்தர் இங்க பேசுறாரு பாருங்க. அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமேன். என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலம்பினேன் என்கிறேன். பாருங்க, யோபு அலம்பிக்கிட்டு இருந்தார். புலம்பினேன் அலம்பினேன் கர்த்தர்ட்ட சொல்றாரு. நீ செய்ய நினைத்து தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி தேவனோடு கூட பேசுகிறார். இன்றைக்கு நீங்க நிபந்தனையற்ற லெவல்ல கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்தால் தேவனோடு பேசுகிற அந்த கிருபையை பெற்றுக் கொள்வீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு அருமையானவர்களே, நெருக்கத்தை நீ உணரும் போது நீ பற்றி கொண்டிருக்கும் நம்பிக்கை மறைந்து போக விட்டு விடாதே. நம்பிக்கை மட்டும் மறைந்து போக விட்டு விடாதீங்க. நீங்க தேவனை நம்புங்க. நிச்சயமாக அவர் இன்றைக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன், மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை. மனமாற அவர் மனுஷன் அல்ல. அவர் வந்து மனம் மாற மாட்டாரு. உங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் இன்றைக்கு அவர் உங்களுக்கு அதை தர சித்தமுள்ளவராயிருக்கிறாரு. விசுவாசிங்கள், நம்பிக்கையோடு இருங்க, கர்த்தரை உயர்த்துங்க, ஆராதிங்க, ஜெபிங்க, வேதத்தை வாசிங்க. ஆவியானவர் நிச்சயமாக உங்களுடைய எல்லா ஜெபங்களுக்கும் இன்றைக்கு பதில் தருகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen, amen, amen.